Mahanadhi சீரியல்ல நாளைய எபிசோடோட ப்ரொமோவில் இப்போ சாட்சி எல்லாமே நம்ம விஜய்க்கு எதிராக தான் இருக்கு. இப்போ விஜய்க்கு சாதகமாக ஒரு சாட்சியுமே இல்லை இல்லையா? இப்போ விஜய்க்கு தண்டனை கொடுக்க போகிற நேரத்தில் கரெக்டாக நம்ம காவேரி வராங்க. காவேரி வந்தது மட்டும் இல்லாமல் நான் அழைச்சிக்கிட்டு வந்திருக்கிற சாட்சி கிட்ட நீங்கள் விசாரணை பண்ணிட்டு அதுக்கப்புறம் தீர்ப்பு பண்ணுங்க, தீர்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பின்னாடியே நம்ம வெண்ணிலா வராங்க. வெண்ணிலா தானே இந்த கேஸோட மெயின் இது, அதனால நீங்க வெண்ணிலா கிட்டயே கேட்டுக்குங்க அப்படின்னு சொன்ன உடனே வெண்ணிலாவும் கூண்டுல ஏறி என்னைய மெத்தையிலிருந்து இடிச்சு தள்ளுனது அப்படின்னு சொன்ன உடனே வெண்ணிலாவுக்கு மயக்கம் வர்ற மாதிரி ப்ரொமோவை முடிச்சிருப்பாங்க. ஆனால் ஏற்கனவே ப்ரொமோவில் வந்து பார்த்தீங்கன்னா பசுபதி தான் என்னைய மாடியிலேருந்து தள்ளி விட்டாரு அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா வெண்ணிலா சொல்லியிருப்பாங்க இல்லையா? இதுதாங்க நாளைய எபிசோடில் நடக்குது. ஆக மொத்தத்தில் நம்ம வெண்ணிலாவே வந்து உண்மையை சொன்னதுனால விஜயை ரிலீஸ் பண்ண போகிறாங்க. இதுதான் நாளைக்கு நடக்க போகுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.